தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கையைச் சேர்ந்த 3 பேர் 4 கிலோ மெத்தபெட்டமைன் கடத்தியதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக 9 பேர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
4 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 1.5 கோடி ரூபாய் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் 9 பேரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இதில் 3 பேர் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். சர்வதேச போதைப் பொருள் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்த பைனான்சியர் மற்றும் ஹவாலா தரகர்களையும் தற்பொழுது போலீசார் விசாரணையில கைது செஞ்சிருக்காங்க. போதைப் பொருள் கடத்தலை புழல் சிறையிலிருந்து ஒரு முக்கிய குற்றவாளி இயக்கியதும் இந்த விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 2 வழக்குகளில் இந்த போதைப் பொருள் மற்றும் பணம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து இலங்கைக்கு 11ஆம் தேதி மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை இலங்கை நாட்டைச் சேர்ந்த ஒரு சிறுவன் உட்பட ரெண்டு பேரை கடத்த முயன்றிருக்காங்க. அவங்க 3 பேரையும் போலீசார் கைது செய்திருந்த நிலையில் தொடர்ந்து விசாரணையில மண்டபம் அகதிகள் முகாமில் இலங்கையைச் சேர்ந்த நபரும் சென்னையைச் சேர்ந்த கிருஷ்ணகுமாரி மற்றும் முகமது ரிசாலுதீன் ஆகிய 2 பேரும் இவர்களோடு உடந்தையாக இருந்து இந்த போதைப்பொருள் கடத்தியது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏறக்குறைய 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்திய ரூபாயும் அதே போல வெளிநாட்டு டாலர்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை பணத்தையும் அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இவர்களிடம் நடத்திய விசாரணையில 2021ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட காசிலிங்கம் என்பவர் தான் இந்த போதைப்பொருள் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. ஏறக்குறைய ஒரு பெரிய அளவிலான போதைப்பொருள் கும்பலை தற்பொழுது 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். தொடர்ந்து அதிகாரிகள் இவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. பாலா.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.